வணக்கம். அன்பும் அமைதியும் அருளும் வலிமையும் வளமையும் வாழ்வும் நேர்மையும் உண்மையும் புகழும் உங்களுக்கு உண்டாயிருக்கும்படியாக வாழ்த்தி, ஆண்டவரும் மீட்பருமாயிருக்கிற தேவனுடைய திருப்பெயராலே இந்த வார ஞாயிறு சிந்தனைக்காக உங்களை அன்போடு அழைக்கிறேன். இந்த வார வாசகங்கள் ஊடாக உன் ராஜரீகம் ஆட்சி முறை எப்படி இருக்கிறது, அதை எப்படி செய்ய வேண்டும் என்று ஆண்டவர் நமக்கு விளக்கி தருகிறதை பார்க்கிறோம். முதல் வாசகத்தின் வழியாக நம்முடைய ராஜரீகத்திலே நாம் திருப்பொழிவு பெற்றவர்களாய் இருக்க வேண்டும் என்கிறதனையும், திருப்பாடல் வழியாக கோவிலில் இருக்கிறவர்களாய், கோவில் காக்கிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும் என்கிறதனையும், இரண்டாவது வாசகத்தின் வழியாக மீட்பளிக்கிறவராய் காணப்பட வேண்டும் என்கிறதனையும், நற்செய்தி வாசகத்தின் வழியாக பேரின்ப வீட்டுக்கு இட்டுச் செல்லுகிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும், நம்முடைய ராஜரீகம் இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் நமக்கு உணர்த்தி தருகிறதை பார்க்கிறோம். முதல் வாசகம் சாமுவேல் தீர்க்கதரிசியின் இரண்டாவது புத்தகத்திலிருந்து நமக்கு தரப்பட்டிருக்கிறது. இந்த பகுதியிலே தாவீது அரசரை மூப்பர்கள் ஹெப்ரோனிலே அழைத்து அவர்களுக்கு அரசனாக ஏற்படுத்தின ஒரு சம்பவத்தை நாம் பார்க்கிறோம். இஸ்ராயலின் மூப்பர்கள் அவரிடத்திலே சொல்லுகிற பொழுது இப்படி சொல்லுகிறார்கள்: நாங்கள் உம்முடைய எலும்பும் சதையுமாயிருக்கிறோம், நீர் எங்களுக்கு ஆயனாகவும் தலைவனாகவும் இரும் என்று அவர்கள் அழைக்கிறதை பார்க்கிறோம். ஆண்டவர் உம்மை ஏற்படுத்தி இருக்கிறார், ஆயனாகவும் தலைவனாகவும் ஆண்டவர் உம்மை ஏற்படுத்தி இருக்கிறார் என்று மூப்பர்கள் அங்கே சொல்லுகிறதை பார்க்கிறோம். யார் யாரெல்லாம் உன்னுடைய எலும்பும் சதையுமாய் இருக்கிறார்களோ அவர்களுக்கு நீ ராஜரீகம் பண்ணும்படியாக ஆண்டவர் உன்னை ஏற்படுத்தி இருக்கிறார். அவர்களுக்கு உன்னை ஆயனாகவும் மேய்க்கிறவனாகவும் கண்காணிக்கிறவனாகவும் தலைவனாகவும் நடத்துகிறவனாகவும் முன்னிற்கிறவனாகவும் ஆண்டவர் உன்னை ஏற்படுத்தி இருக்கிறார் என்கிற காரியத்தை நாம் இந்த நாளின் முதல் வாசகத்தின் வழியாக கற்றுக்கொள்கிறோம். கிறிஸ்த கிறிஸ்து அரசர் திருவிழாவை கொண்டாடுகிறோம். அதனால் தான் நமக்கு வாசகங்கள் இப்படி தரப்பட்டிருக்கிறது. ஆக நம்முடைய எலும்பும் சதையுமாய் யார் இருக்கிறார்கள்? முதலாவது உன்னுடைய குடும்பம், என்னுடைய குடும்பம், உன்னுடைய சதையும் என்னுடைய சதையுமாயிருக்கிறது. அவர்களுக்கு ஊழியம் செய்வதும் அவர்களை நடத்துவதும் தான் நம்முடைய ராஜரீகம் தொடங்குகிறது.
எவனுடைய வீடு சரியாயிருக்கிறதோ அவனுடைய நாடும் சரியாயிருக்கும். அவனுக்கே ராஜரீகம் ஆட்சியுரிமை சமுதாயத்திற்கும் தேசத்திற்கும் அளிக்கப்படுகிறது. ஆக நாம் அவர்களுக்கு ஆயனாகவும் நல்ல மேய்ப்பனாகவும் நல்ல தலைவனாகவும் இருக்க வேண்டும். அது ஆண்டவர் நம்மீது வைத்த கடமை என்கிறதனை நாம் உணர வேண்டும். அவர்கள் ஹெபிரோனிலே அவரிடத்திலே உடன்பாடு செய்தார்கள். தாவீது அங்கே தங்கி இருந்ததினாலே. ஹெப்ரோன் என்றால் சேர்ப்பு என்று பொருள். ஆண்டவரிடத்திலே சேர்ந்து நாம் ஜனங்களை வழிநடத்த வேண்டும், ஆயனாகவும் தலைவனாகவும் இருக்க வேண்டும். அப்பொழுது ஜனங்கள் அவரை திருப்பொழிவு செய்தார்கள். ஆண்டவர் தாவீதை பிறப்பிலே திருப்பொழிவு செய்திருந்தார். சாமுவேல் தீர்க்கதரிசியை கொண்டு திருப்பொழிவு செய்திருந்தார். அவர்களை ஜனங்களை ஆளும்படியாக மக்களும் அவரை தெளி திருப்பொழிவு செய்தார்கள் என்று நாம் பார்க்கிறோம். ஆக நாம் நம்முடைய ஜனங்களாலே அர்ச்சிக்கப்பட்டவர்களாக காணப்பட வேண்டும். நம்முடைய ஜனங்களாலே அபிஷேகம் பெற்றவர்களாக காணப்பட வேண்டும். அவருடைய கண்களுக்கு நாம் அபிஷேகம் பெற்றவர்களாய் காணப்படுவோம் என்று சொன்னால் நாம் அவர்களை சிறப்பாக ஆள முடியும். வெறுக்கிறவன் நம்மை ஆள முடியாது. நாம் ஒருவனை வெறுத்தால் அவன் நம்மை ஆள முடியாது. வெறுப்புகளின் மத்தியிலே நாம் ஆட்சி செலுத்துவதும் கடினமாயிருக்கும். அதனால் தான் கடந்த நாளில் வாசகத்தில் கூட நாம் பார்த்தோம், தலைவனாக ஏற்றுக்கொள்ளாத எல்லாரையும் என் முன்னே வந்து படுகொலை செய்யுங்கள் என்று அந்த தலைவன் ஆணையிடுகிறதை பார்க்கிறோம். ஆக தலைவனாயிருக்கிறவன், ஆயனாய் அமர்த்தப்பட்டிருக்கிறவன் ஜனங்களாலும் திருப்பொழிவு பெற்றிருக்க வேண்டும். ஏனெனில் அவன் சதையும் எலும்புமானவரிடத்திலே அவன் ஆட்சி செய்கிறான். உன்னுடைய ராஜ்யம் அங்கே காணப்பட வேண்டும். திருப்பாடல் வழியாக ஆண்டவர் நமக்கு உறுதி தருகிறது என்ன? நீ ஆட்சி செய்கிறாய் என்று சொன்னால் நீ முதலாவதாக ஆண்டவருடைய இல்லத்தில் இருக்கிறவனாய் காணப்பட வேண்டும். தாவீது அங்கே எழுதுகிறார், ஆண்டவருடைய இல்லத்திற்கு போவோம் வாருங்கள் என்று அவர்கள் சொன்ன பொழுது நான் மனமகிழ்ச்சியாய் இருந்தேன். ஆண்டவருடைய இல்லம் என்பது ஒன்று ஆலயம். அங்கே ஜனங்கள் ஆண்டவரை தேடி வருகிறார்கள். அவரை எங்கே அவர்கள் தேடுகிறார்களோ அங்கே அவர் பிரசன்னமாய் இருக்கிறதினாலே ஆலயத்திலே ஆண்டவர் பிரசன்னமாய் இருக்கிறார். அங்கே எல்லோரும் ஆண்டவரை தேடி கடந்து போகிறார்கள். அங்கே ஆண்டவருக்கு வெளிப்படுத்துகிற காரியங்கள் தரப்படுகிறது. அங்கே ஆண்டவருடைய படிப்பினைகள் தெளிவாய் பிறப்பிக்கப்படுகிறது, விளம்பப்படுகிறது. அதனாலே ஜனங்கள் ஆலயத்திற்கு போய் ஆண்டவரை அங்கே காண்கிறார்கள். ஆனால் ஞானிகள், மெய்ஞானிகள் ஆண்டவரை தங்களுடைய இல்லத்தில், தங்களுடைய மனதில் காண்கிறார்கள். அங்கே நீ செல்ல வேண்டும். உன்னுடைய மனதில் நீ ஆண்டவரை காணாத வரையில் ஆலயத்தில் நீ ஆண்டவரை காண முடியாது. அதனாலே நீ ஆண்டவருடைய இல்லத்திற்கு செல்லுகிறவனாய் காணப்பட வேண்டும். எருசலேமின் வாயில்களில் நீ நிற்க வேண்டும். எருசலேமின் வாயில்கள் என்கிறது சமாதானத்திற்கு ஏதுவான காரியங்களை செய்கிறது.
நீ ராஜரீகம் பண்ண வேண்டும் என்று சொன்னால் ஆண்டவருடைய இல்லத்திற்கு செல்லுகிறவனாகவும் ஆண்டவரை தேடுகிறவனாகவும் எருசலேமின் வாசல்களில் காணப்படுகிறவனாகவும் சமாதானத்தை தேடுகிறவனாகவும் காணப்பட வேண்டும். ஏனெனில் ஆண்டவருடைய இல்லத்திலும் எருசலேமிலும் உன்னுடைய இருதயத்திலும் சமாதானம் வாசம் பண்ணுகிற இடங்களிலும் திருக்குலத்தார் காணப்படுகிறார் என்று இந்த நாளின் அந்த வாசகம் நமக்கு சொல்லித் தருகிறது. பரிசுத்தமானோர், திருக்குலத்தார், ஆண்டவரால் தெரிந்தெடுக்கப்பட்டவர்கள் அங்கே காணப்படுகிறார்கள். அங்கே நன்றி செலுத்துதலும் நீதியின் அரியணையும் தாவீதின் வீட்டாரின் அரியணையும் வைக்கப்பட்டிருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்கள் நன்றி செலுத்துகிறவர்களாக காணப்படுகிறார்கள். ஆட்சி செய்கிறவன், ஜனங்களின் ராஜரீகம் பண்ணுகிறவன் நன்றி செலுத்துகிறவராக, ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறவராக காணப்படுகிறான். அவன் நீதியின் மைந்தனாய், நீதியை நடப்பிக்கிறவனாய் இருக்கிறான். அரியணை செய்கிறவன், ராஜரீகம் பண்ணுகிறவன், ஆட்சி செய்கிறவன் நீதியை செய்கிறவனாக இருக்க வேண்டும். அங்கே தாவீதின் வீட்டாரின் அரியணை தரப்பட்டிருக்கிறது. தாவீது என்றால் அங்கே ஆண்டவரில் அன்பின் வெளிப்படுத்துகிறவன் என்று பொருள், அன்புடையவன் என்று பொருள். ஆக ஆண்டவருடைய அன்பு வெளிப்படுத்தப்படுகிற இடம் அங்கே காணப்படுகிறது. உன்னிடத்திலே ஆண்டவருடைய அன்பு வெளிப்படுத்தப்படும் என்று சொன்னால் நீ திருக்குலத்தானாய் இருக்கிறாய். உன்னிடத்திலே நீதி வெளிப்படுகிறது. நீ ஜனங்களை நடத்தும்படியாக கோவிலிலே தங்கியிருக்கிறாய். உன்னுடைய மனது என்னும் கோவில் ஆண்டவரை தேடி ஜனங்கள் வருகிற கோவிலில், ஆலயத்தில் நீ காணப்படுகிறவனாய் இருக்கிறாய். அதனாலே உன்னுடைய ராஜரீகம் சிறப்பாயிருக்கும். உன் ராஜரீகம் அனுமதிக்கப்படும். உன்னுடைய ராஜ்யம் ஆண்டவராலே ஆசிர்வதிக்கப்பட்டதாயிருக்கும். இப்படி திருப்பொழிவு பெற்றவனும் கோவிலிலே தங்கியிருக்கிறவனும் என்ன செய்கிறான் என்கிறதனை நமக்கு இரண்டாவது வாசகத்திலே பவுல் கொலோசியருக்கு எழுதிய பகுதியிலே தெளிவாக நமக்கு உணர்த்தி தருகிறார். ஒளிமயமான உரிமை பேற்றில் பங்கு பெற நாம் தகுதியடைந்திருக்கிறோம். இந்த தகுதி நமக்கு எப்படி வந்தது? ஆண்டவர் எப்பொழுது நாம் அவருடைய சாயலாகவும் பாவனையாகவும் படைக்கப்பட்டு தாயின் கருவிலே அவருடைய உதிரத்திலே உருவாகுவதற்கு முன்பதாகவே அவருடைய நம் அவருடைய கண்கள் நம்மை கண்ட பொழுதே நமக்கு மீட்பு உண்டாயிற்று. அந்த ஒளிமயமான வாழ்வை பெற தகுதியடையும்படியாக ஆண்டவர் நம்மை ஏற்படுத்தி இருக்கிறார். இந்த உலகத்திலே அவர் நம்மை அனுப்பினது ஒளிமயமான வாழ்வுக்கு தகுதியடையும்படியாக அவர் நம்மை இருளிலிருந்து வெளிச்சத்திற்கு அவர் நம்மை அழைத்திருக்கிறார். இந்த உலகத்திலே நாம் செய்கிற பாவத்திலிருந்தும் கடந்த வாழ்விலே நாம் செய்த பாவத்திலிருந்தும் நாம் மீட்படையும்படியாக ஒளிமயமான வாழ்வுக்கு அவர் நம்மை அழைத்திருக்கிறார்.
நம்முடைய வாழ்வும் கிறிஸ்துவனுடைய வாழ்வும் இங்கே ஒப்புமைப்படுத்தப்பட்டிருக்கிறது. பவுல் இங்கே எழுதுகிற பொழுது கிறிஸ்து நமக்கு மீட்பளிக்கிறவர் என்று எழுதுகிறார். கிறிஸ்து மீட்பளிக்கிறவர் என்றால் அவர் அபிஷேகம் பண்ணப்பட்டவராய் இருந்தார், அவர் கடவுளின் சாயலாய் இருந்தார் என்று வேதம் நமக்கு அங்கே சொல்லுகிறது. கிறிஸ்து கடவுளின் சாயலை கொண்டிருந்தார். விண்ணுலகத்திலும் மண்ணுலகத்திலும் முதன்மையானவராக காணப்பட்டார். கற்புலன் ஆகுபவை கற்புலன் ஆகாதவை எல்லாவற்றிலும் அவர் முதன்மை உடையவராயிருந்தார். அரியணை செய்வோர், தலைமை தாங்குவோர் அனைத்திலும் அவர் சிறப்புடையவராயிருந்தார். ஆக அவர் சிறப்புடையவராய் இருந்ததை போல கிறிஸ்தவர்கள் என்று அழைக்கப்படுகிற நாம், கிறிஸ்து அவன், கிறிஸ்து அவள் என்று அறியப்படுகிற நாம் கிறிஸ்துவை போல இருக்க வேண்டும். ஆக கடவுளின் சாயலாகவும் பாவனையாகவும் படைக்கப்பட்ட கிறிஸ்துவாகவே தான் நாம் இருக்கிறோம். நாமும் கிறிஸ்துவாக இருக்கிறோம். அதனால் தான் மீட்படைகிற வேலை நாம் நம்மை மீட்படைய நம்மை மீட்படைய பண்ணுகிறதும் நம்மை அடுத்திருக்கிறவர்களுக்கு மீட்படைய பண்ணுகிறதுமான வேலை நமக்கு தரப்பட்டிருக்கிறது. அதனால் தான் ராஜரீகம் பண்ணுகிறவன் மீட்பளிக்கிறவனாய் இருக்கிறான், மீட்பளிக்கிறவனாய் இருக்க வேண்டும். ஆகவே நீயும் கிறிஸ்து அரசருடைய திருவிழாவை கொண்டாடுகிறவன் என்று சொன்னால் மீட்பளிக்கிறவனாய் இருக்க வேண்டும் என்று இந்த நாளின் வாசகம் நமக்கு உணர்த்தி தருகிறது. இரண்டாவது பகுதியிலே பவுல் சொல்லுகிற பொழுது கடவுளின் முழு நிறைவையும் அவர் பெற்று இரத்தம் சிந்தி அமைதியை நிலைநாட்டி தேவனோடு ஒப்புரவாக்குகிற வேலையை ஆண்டவராகிய இயேசு செய்தார் என்று அங்கே அவர் சொல்லித் தருகிறார். எப்படி நாம் இரத்தம் சிந்தி அமைதியை நிலைநாட்டுகிறோம்? இரத்தம் சிந்துகிறது என்றால் வெறுமனே இரத்தத்தை சிந்துகிறது இல்லை. நம்முடைய நேரம், நம்முடைய காலம், நம்முடைய திறமை இவைகளையெல்லாம் செலவழித்து, நம்முடைய உயிரை செலவழித்து வாழ்விலே ஒவ்வொரு நாளும் உயிர் கடந்து போகிறது, உயிர் முதிர்ச்சி அடைகிறது. இப்படி நாள்தோறும் நாம் ஆண்டவருக்கென காரியங்களை செய்கிற பொழுது நம்முடைய உயிரை செலவழிக்கிறோம், நம்முடைய இரத்தத்தை சிந்துகிறோம். உயிர் எங்கே இருக்கிறது என்று இந்த உலகத்தினுடைய கவிஞர்களுக்கு தெரியாது, நமக்கு தெரியும் உயிர் இரத்தத்தில் இருக்கிறது என்று சொல்லி அது வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக அந்த இரத்தத்தை சிந்தி, உயிரை சிந்தி நாம் ஆண்டவரை ஜனங்கள் அடையும்படியான மீட்பளிக்கும் காரியத்தை நாம் செய்கிறோம். ஆக நாம் மீட்பளிக்கிற மீட்பளிக்கிற வேலையை செய்கிற பொழுது நம்முடைய ராஜரீகம் சிறப்பாக இருக்கிறது, ஆண்டவருடைய ஆட்சி முறை வெளிப்படுத்தப்படுகிறது. நற்செய்தி வாசகத்திலே ஆண்டவர் சிலுவையில் அறையப்பட்டு தன்னுடைய தொங்குகிற மற்றவர்களுக்கு பேரின்ப வீட்டை வாக்களிக்கிறதை நாம் பார்க்கிறோம். அங்கே கொடுக்கப்படுகிற வார்த்தைகளை நாம் நிதானமாய் சிந்திக்க வேண்டியிருக்கிறது. அவர்கள் ஆண்டவரை பார்த்து நீ மெஸ்ஸியா தானே என்று சொல்லுகிறார்கள்.
ஆம், அவர் மெஸ்ஸியாதான். நீ அரசர் தானே என்று சொல்லுகிறார்கள். ஆம், அவர் அரசர்தான். அவர் மெஸ்ஸியா என்றால், அவர் அரசர் என்றால், அவரை கொண்டாடுகிற நீயும் நானும் மெஸ்ஸியாவாக இருக்கிறோம். அவர் அரசர் என்றால் நீயும் நானும் அரசராக இருக்கிறோம். மெஸ்ஸியா விடுவிக்கிறவர், அரசர் காப்பாற்றுகிறவர். அப்படிப்பட்டவன் தானே நீ என்று சொன்னால் அதை நீ செய்ய வேண்டும். அதை இயேசு செய்தார். சிலுவையிலும் அதை செய்தார். அவருடைய படிப்பினைகள், அவருடைய வாழ்வு முறைகள் அதை செய்திருக்கிறது. அதை நாம் செய்ய வேண்டும் என்கிறதனை நாம் இந்த நாளின் வாசகங்கள் வழியாக, நற்செய்தி வாசகத்தின் வழியாக குறிப்பாக நாம் கற்றுக்கொள்ளுகிறோம். அங்கே சிலுவையில் தொங்கிக் கொண்டிருக்கிறவர்கள் பேசுகிற பொழுது இப்படி சொல்லுகிறார்கள், நாம் தவறுகள் செய்தோம், அதனாலே தண்டிக்கப்பட்டிருக்கிறோம். தவறு செய்யாதவனும் தண்டிக்கப்படுகிறான். தவறு செய்யாதவன் அடுத்தவர்களுக்காக தவ தண்டிக்கப்படுகிறான். தவறு செய்தவன் தனக்காக தண்டிக்கப்படுகிறான். நீ தண்டிக்கிறது, நீ தண்டிக்கப்படுகிறது உனக்கென்று சொன்னால் உன்னுடைய தவறுகளை மாற்றிக்கொண்டு வாழ்வை முன்னேற்ற வேண்டும். சிலுவையிலே தொங்கின மற்ற கள்ளனை போல உன் தவறுகளை ஏற்றுக்கொள். உன்னுடைய வாழ்வு மீட்படையும், அதிலே முன்னேற்றம் உண்டாகும். நீ பேரின்ப வீடு அடையலாம். நீ அடுத்தவர்களுக்காக தண்டிக்கப்படும் பொழுது, நீ அடுத்தவருக்காக கண்ணீர் சிந்தி ஜெபம் பண்ணுகிற பொழுது, அடுத்தவன் வாழ்வடைய வேண்டும், மீட்படைய வேண்டும் என்று சொல்லி உன்னுடைய சரீரத்தையும் இரத்தத்தையும் நேரத்தையும் செலவழிக்கிற பொழுது நீ அடுத்தவனுக்காக தண்டிக்கப்படுகிறாய், நீ விடுவிக்கிறாய். நீ விடுவிக்கிற பொழுதெல்லாம், அடுத்தவனை காப்பாற்றுகிற பொழுதெல்லாம் நீ அவர்களை பேரின்ப வீட்டுக்கு இட்டுச் செல்லுகிறாய். அதனாலே நீ ராஜரீகம் பண்ணுகிறாய், ஆட்சி முறை செய்கிறாய். உன்னுடைய ராஜ்யத்திலே ஜனங்கள் விடுவிக்கப்படுகிறார்கள். பேரின்ப வீட்டுக்கு ஆண்டவரை போல நீயும் ஜனங்களை அழைத்து செல்லுகிறாய் என்று நற்செய்தி வாசகத்தின் வழியாக நாம் கற்றுக்கொள்ளுகிறோம். கிறிஸ்து அரசருடைய திருவிழாவை கொண்டாடுகிறோம். அரசருடைய திருவிழாவை கொண்டாடுகிற பொழுது ஒரு அரசன் எப்படி இருக்கிறானோ அப்படித்தான் நாமும் இருக்க வேண்டும், நாமும் நடக்க வேண்டும். கிறிஸ்தவன் ஒவ்வொருவனும், மனிதனாய் பிறந்த ஒவ்வொருவனும் கிறிஸ்தவன் என்றால் மிகச் சிறப்பு. ஆனால் மற்ற மதத்தை நீ சார்ந்திருந்தாலும் நீ தேவனால் தெரிந்தெடுக்கப்பட்டு அனுப்பப்பட்டிருக்கிறாய். இந்த உலகத்திலே உன்னை ஆண்டவர் திருப்பொழிவு செய்திருக்கிறார். உன்னுடைய சதையும் எலும்புமானவர்களை வழிநடத்தும்படியாக, அவர்களை வழிநடத்தும்படியாக நீ ஆண்டவருடைய இல்லத்தில் தங்கி கோவிலிருப்பு செய்து அங்கிருந்து நீதியினாலே ஜனங்களை நடத்துகிறவனாக இருக்க வேண்டும்.
நீ அவர்களை நீதியாய் நடத்த வேண்டும், மீட்பளிக்கிறவனாய் காணப்பட வேண்டும். அப்படி மீட்பளிக்கிறவனாய் நீ மாறுகிற பொழுது அவர்களை உன்னுடைய வாழ்நாளின் நடவடிக்கைகள் மூலமாக பேரின்ப வீட்டுக்கு அழைத்து செல்லுகிறாய். பேரின்ப வீட்டுக்கு அழைத்து செல்லுகிறதே உன்னுடைய ராஜரீகமாய் இருக்க வேண்டும், அதுவே உன்னுடைய ஆட்சி முறையாய் இருக்க வேண்டும் என்பது இந்த வாரத்தில் திருவிழாவை கொண்டாடுகிற நமக்கு ஆண்டவர் தருகிற செய்தியாயிருக்கிறது. ஜெபிக்கலாமா? அப்பா பிதாவே, நல்ல நாளுக்கும் மேன்மை தங்கின இந்த உம்முடைய வார்த்தைகளுக்குமாய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் திருப்பொழிவு பெற்றிருக்கிறோம், உம்மாலே அனுப்பப்பட்டிருக்கிறோம் என்கிறதனை நாங்கள் உணர்ந்து செயல்படுகிற ஞானத்தை நீர் எங்களுக்கு தந்திருக்கிறதுனால நன்றி ஆண்டவரே. நீர் எங்களை திருப்பொழிவு செய்திருக்கிறதினாலே நாங்கள் திருப்பொழிவு பெற்றவர்கள் என்கிறதனை உணர்ந்து ஆண்டவரே, உம்முடைய கோவிலிலே வாசம் பண்ணுகிறவராய், சமாதானத்திலே எருசலேமிலே வாசம் பண்ணுகிறவர்களாய், உம்முடைய திருக்குலத்தார் என அறியப்படுகிற கிருபை நீர் எங்களுக்கு தருகிறதுனாலே நன்றி. அதனாலே நாங்கள் நீதியை செய்கிறவர்களாய், நீதியை நடப்பிக்கிறவர்களாய், சமாதானத்தை ஜனங்களுக்கு கற்பிக்கிறவர்களாய் தேவரீர் எங்களை மாற்றுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. இப்படி எங்களுடைய வாழ்வு ஆண்டவரே கிறிஸ்துவின் கடவுளின் சாயலை கொண்டிருந்து கடவுளின் முழுமையை பெற்று ஜனங்களை இருளிலிருந்து வெளிச்சத்திற்கு மீட்பளிக்கிறவர்களாய், இரத்தத்தை சிந்தி கடவுளை போல நாங்கள் ஜனங்களுக்கு மீட்பளிக்கிறவர்களாய், எங்களையும் எங்களை அடுத்திருக்கிற ஜனங்களையும் எங்களுடைய ஆட்சி முறைக்கு உட்பட்டவர்களையும் நாங்கள் மீட்பளிக்கிறவர்களாய் தேவர் எங்களை மாற்றி விடுகிறதுனால நன்றி ஆண்டவரே. நாங்கள் மெஸ்ஸியாவாய் அரசர்களாய் எங்களை சுற்றி இருக்கிறவர்களுக்கு காணப்பட்டு அனைவரையும் பேரின்ப வீட்டுக்கு அழைத்து செல்லுகிறவர்களாய், அதற்கு முன்பு நாங்கள் பேரின்ப வீட்டை அடைகிறவர்களாய் அடைந்திருக்கிறவர்களாய் தேவரீர் எங்களுடைய வாழ்வு முறையை மாற்றி இருக்கிறதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதி கன மகிமெல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். வல்ல மீட்பருடைய நாமத்தினால ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. சமாதானம்.